மதுரையிலிருந்து தூத்துக்குடி மாவட்டம் எப்போதும் வென்றான் பகுதியை நோக்கி சென்று கொண்டிருந்த சுற்றுலா மூடுந்து ஒன்று கீழ ஈரால் அருகே தேசிய நெடுஞ்சாலையில் தலைக்குப்புற கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதில் மூடுந்தில் பயணித்த பதிமூன்று பேர் படுகாயமடைந்தனர். இது தொடர்பான கண்காணிப்பு கருவி பதிவு காட்சிகள் வெளியாகியுள்ளன. ஏழு ஏக்கர் பரப்பு கொண்ட மாமல்லபுரம் கோனேரி குளத்தை சுற்றுலா பயணிகள் கண்டுகளிக்கும் வகையில் தனியார் பங்களிப்புடன் பொலிவுபடுத்துவது குறித்து செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜ் அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தினார். குளத்தில் உள்ள நீர்வாழ் உயிரினங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாத வகையில் கோரை புற்களை அகற்ற வேண்டும் என ஆட்சியர் அறிவுறுத்தினார். திண்டுக்கல் மாவட்டம் சிறுமலை வனப்பகுதியில் காட்டெருமை, குரங்கு, முயல் போன்ற உயிரினங்களின் தாகத்தை தீர்க்கும் வகையில் வனத்துறையினரும் ஊரக வளர்ச்சித்துறையினரும் இணைந்து தண்ணீர் தொட்டிகள் அமைத்துள்ளனர். சிறுமலை சாலையின் பத்து கொண்டை ஊசி வளைவு பகுதிகளில் பதினான்கு இடங்களில் தண்ணீர் தொட்டிகள் அமைக்கப்பட்டுள்ளன. தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே உள்ள வடுகபட்டியில் சட்டவிரோதமாக மதுப்புட்டிகளை விற்பனை செய்வதில் ஏற்பட்ட தொழில் போட்டி காரணமாக முருகன் என்பவரை பிரபு என்ற நபர் அரிவாளால் சரமாரியாக வெட்டி கொன்றார். இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்து கொலையாளியை காவல்துறையினர் தேடி வருகின்றனர். திருவள்ளூரிலிருந்து பூவிருந்தவல்லி, சுங்குவார் சத்திரம், திருத்தணி உள்ளிட்ட இடங்களுக்கு இயக்கப்படும் அரசு பேருந்துகள் ஓட்டையும் உடைசலுமாக இருப்பதாக பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். கேடுகள் நிகழ்வதற்கு முன்பாக அனைத்து பேருந்துகளையும் அரசு ஆய்வு செய்ய வேண்டுமென அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தடை செய்யப்பட்ட போதைப் பொருள்களை பயன்படுத்துவோர், விற்பனை செய்வோர், பொது இடங்களில் மது அருந்துவோர் குறித்த தகவல்களை அளிக்க கோரும் பதாகைகளை புதுச்சேரி நகரின் பல பகுதிகளில் அம்மாநில காவல்துறை அமைத்துள்ளது. தகவல் தெரிவிப்பரின் விவரங்கள் பாதுகாப்பாக வைக்கப்படும் எனவும் அவர்கள் உறுதி அளித்தனர்.